ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஹரிஷ். நான் இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதை பேர் தர்க்கத்துக்கு அப்பால். அது வந்து ஜெயகாந்தன் அங்கிள் எழுதியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த கதை உள்ள போயிடலாமா? ஒரு ஊரில் கணேஷ்னு ஒருத்தர் இருந்தானா. அவனுக்கு சில டைம்ஸ் வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். அவன் வந்து தோல்வி வந்தாலும் அது வெற்றியாக எடுத்துப்பான், வெற்றி வந்தாலும் அதை வெற்றியாக எடுத்துப்பான். ஒரு நாள் இவனுக்கு பொண்ணு பார்க்க போயிருந்தப்போ பொண்ணு ஓகே சொல்லிட்டாங்க. அதனால நம்ம ஏதாச்சும் வச்சு கொண்டாடலாம், எல்லாரும் விதவிதமாக கொண்டாடுவாங்க, நாம ஏன் காஃபி குடிச்சு கொண்டாடக்கூடாதுன்னு காஃபி குடிக்க காஃபி கடைக்கு போகிறோம். அவங்ககிட்ட 10 ரூபாய் இருந்துச்சு. அதில் 2 ரூபாய் காஃபி குடிச்சிட்டு வரும்போது நடுவில் ஒரு கண்ணு தெரியாத பிச்சைக்காரர் இருந்தார். அவருக்கு வந்து 2 ரூபாய் போட்டான். அதுக்கப்புறமா ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் டிக்கெட் கவுண்டர்கிட்ட காசு கொடுத்தோடனே அந்த காசு திரும்பி அவங்ககிட்டே வந்துருச்சு. ஏன்னா அந்த விலை வந்து நேத்தியோட முடிஞ்சிருச்சான், இன்னைக்கு வந்து 7 ரூபாய் ஆயிடுச்சான். அவன் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தான், என்ன பண்ணா என்ன பண்ணான்னு. ஒருத்தர் வந்து அந்த பிச்சைக்காரர்கிட்ட இருந்து 1 ரூபாய் எடுத்தது பார்த்தா, சரி ஓகே நாமளும் அதை அப்படி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 ரூபாயை எடுத்து 1 ரூபாய் போடும்போது அந்த பிச்சைக்காரர் சொல்கிறது, ஏன்பா யாரோ ஒரு தர்ம பிரபு எனக்கு 2 ரூபா போட்டாங்க, நீ அதையும் எடுத்துட்டேன்னா என்ன அர்த்தம்னு சொன்னோடனே அவர் வந்து அந்த 3 இதையும் போட்டுட்டார், 3 ரூபாவையும் போட்டுட்டார். அதுக்கப்புறம் திரும்பி பார்த்த உடனே போக இருந்த ட்ரெயின் போயிடுச்சு. சரி ஓகே, இதுவும் நம்மளுக்கு ஒரு வெற்றி தான், அதனால நம்ம இன்னைக்கு நடந்தே போகலாம் நம்ம ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே போகிறோம். நடந்து போயிட்டு அங்கே ரீச் ஆன உடனே இவனுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னென்னா, இவன் போக இருந்த ட்ரெயின் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. இந்த முடிவு வந்து தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது. ஏன்னா இவன் வந்து அந்த பிச்சைக்காரருக்கு அந்த 3 ரூபா போட்டதுனால தப்பிச்சானா இல்லை இயற்கையாக தப்பிச்சானா, அதனால் நம்மளால் அது தேர்ந்தெடுத்துக்க புரிஞ்சுக்கவே முடியாது. அதுதான் இது தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது. நன்றி.